முடிந்த அந்த எதுக்கு உதவும்? டோப்பாக்கு தான் உதவும். அந்த டோப்பால தான் போய் ஒட்டி இருக்குது. இப்ப அந்த மாதிரிலாம் தலையே காணோம். இப்ப டோப்பா எங்க நிக்க போகுது?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
முழுமையாக நம்பிக்கை வைத்தார் கழகத்தின் மீது, தொண்டர்கள் மீது, எங்கள் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்த காரணத்தால் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்கப்பட்டிருக்கிறது. இரட்டலை மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த துரோகிகளும் அம்மாவும் சொல்லியது போல இந்த துரோகிகளா யார்? உதிர்ந்த ரோமங்கள். அது என்ன அவங்களுக்கு கௌரவம்? உதிர்ந்த அந்த எதுக்கு உதவும்? டோப்பாக்கு தான் உதவும். அந்த டோப்பால தான் போய் ஒட்டி இருக்குது. இப்ப அந்த மாதிரிலாம் தலையே காணோம். இப்ப டோப்பா எங்க நிக்க போகுது? உதிர்ந்த ரோமங்கள் டோப்பால வைத்துக் கொண்டு பரமசிவன் கழுத்திலிருந்து சௌக்கியமான் என்று கேட்கிற போல இந்த பதவி, இந்த இயக்கத்திலே பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு எந்த இயக்கத்தை எதிர்த்து, எந்த திமுகவை எதிர்த்து கருணாநிதி ஒரு துரோகி, அழிக்கப்பட வேண்டிய சக்தி என்று புரட்சி தலைவர் சொன்னார்களோ அந்த திமுகவோடு கை கோர்த்து கொண்டு இன்றைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை அழிக்க பார்க்கின்ற இப்படிப்பட்ட துரோகிகளையும் எதிரிகளையும் இன்றைக்கு வென்றெடுத்து இந்த இயக்கத்தை மீட்டெடுத்த பெருமை யாருக்கென்றால் எல்லாம் எதனால், எப்படி, எதனால் சாதிக்க முடிந்தது? எப்படி சாதிக்க முடிந்தது? ஆளுங்கட்சி ஒரு பக்கம், மத்தியில் இருக்கின்ற ஒரு பக்கம், அனைத்து ஊடகங்களும் ஒரு பக்கம், நாம் தனிமைப்படுத்தப்பட்டோம். இத்தனைக்கும் நடுவிலே இந்த வெற்றிகளை சாதித்து இயக்கத்தை மீட்டெடுத்து இரட்டலை மீட்டெடுத்து என்றால் அதற்கு காரணம் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இந்த இயக்கத்துக்காக தன் உயிரை ரத்தத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கானே அந்த 2 கோடி தொண்டர்களாக உங்களால் தான் காரணம். எதற்கும் ஆசைப்படாமல், எதற்கும் அச்சப்படாமல் இத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு தூணாக நின்ற காரணத்தால் தான் இந்த 50 ஆண்டு காலத்திலே எத்தனை எதிரிகள் வந்தாலும், எத்தனை துரோகிகள் வந்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் ஆட்டவும் அசைக்கவும் முடியவில்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.